கடலூரைச் சேர்ந்த புருஷோத்தமன் என்பவரின் பதிவு சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது. அதில் சாத்தானூர் அணையை இரவோடு இரவாக திறந்து பெண்ணையில் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்திய விடியா அரசு இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஜெயலலிதா அரசு செய்த அதே தவறை திமுக விடியா அரசும் செய்துள்ளது. சாத்தனூர் அணையின் நீர் வரத்து, அதன் கொள்ளளவு இதையெல்லாம் கணக்கில் கொண்டு கடந்த சில நாட்களாக கொஞ்சம் கொஞ்சமாக நீரை திறந்து விடாமல் திடீரென ஒரு இரவில் ஒன்னேகால் லட்சம் கன அடி நீரை வெளியேற்றியதால் தென்பெண்ணை ஆற்றின் வழி எங்கும் வெள்ளம். சாத்தானூர் அணை மட்டுமல்ல, பல ஏரிகள் உடைப்பெடுத்துள்ளன. இன்னும் பல ஏரிகள் உடையும் நிலையில் உள்ளன. இன்று விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட பல இடங்களில் மழை பெய்யவில்லை அல்லது குறைவு. ஆனால் பெண்ணை ஆற்று தண்ணீர் ஊரினுள் புகுந்ததே தற்போதைய பேரழிவிற்கு காரணம். மேலும் ஐயோ இவ்வளவு மழை பெய்யும் என எதிர்பார்க்கலைங்க என்று சாதாரண பொதுமக்களைப் போல அரசு சொல்ல முடியாது. அதற்கு தான் அரசு இயந்திரம் என்ற மாபெரும் மான்ஸ்டர் உள்ளது. மேலும் சென்னை மேலே கண்ணை வைத்து சென்ற ஆண்டு தென் மாவட்டங்களை அழிவுக்கு உள்ளாக்கி கோட்டை விட்டதைப் போல இந்த ஆண்டு வட மாவட்டங்களை கோட்டை விட்டுள்ளது இந்த விடியா திராவிட மாடல் அரசு என்று அந்த பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.